Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
வேலூர் அருகே பார்சல் லாரி தேசிய நெடுஞ்சாலையில் தீப்பற்றி எரிந்தது. பல கிலோமீட்டர் தூரம் போக்குவரத்து பாதிப்பு. தீயணைப்பு துறையினர் போராடி தீயை அணைத்தனர். வேலூர் மாவட்டம் கருகம்புத்தூர் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் பல்வேறு பொருட்களை பார்சலில் அனுப்பும் மேட்டூர் பார்சல் சர்வீஸ் லாரி பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்களை திருநெல்வேலியிலிருந்து ஏற்றிக் கொண்டு வந்தது. அப்போது லாரி என்ஜின் திடீரென்று புகை வந்ததை அடுத்து லாரியின் ஓட்டுநர் திருநெல்வேலியைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவர் உடனடியாக லாரியை விட்டு கீழே இறங்கினார். லாரி முழுவதும் தீ பரவி தீ மளமளவென கொழுந்துவிட்டு எரிந்தது. இதில் லாரி முழுவதுமாக எரிந்து சேதமானது. வேலூர் தீயணைப்பு துறையினர் இரண்டு தீயணைப்பு வாகனங்களில் வந்து போராடி தீயை அணைத்தனர். இந்த தீ விபத்தால் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலை மற்றும் சென்னை பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலை இரு சாலைகளிலும் பல கிலோமீட்டர் தூரம் வாகனங்கள் அணிவகுத்து நின்றது. காவல்துறையினர் போக்குவரத்தை சீர் செய்தனர்.